Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபகிருத ஆண்டு மிக முக்கியமான கடைசி மாதமான பனிரெண்டாவது மாதம் பங்குனி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை வாரத்துடைய முதல் நாள் சாதாரண திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்துடைய மிக முக்கியமான உத்தர நட்சத்திரமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பங்குனி உத்தர நட்சத்திரம், பங்குனி பௌர்ணமி இதெல்லாம் சேர்ந்து இருக்கு. அதை விட நாளை நாள் இந்தியாவில் ஹோலி பண்டிகையானது கொண்டாடப்படுது. இப்படி நாளை நாள் பல சிறப்புகள் கொண்டிருக்கிறதுனால இது ரொம்பவே முக்கியமான திங்கக்கிழமையாக கருதப்படுது. இந்த திங்கக்கிழமை நாளை நாள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் நடக்க இருக்கு. அது என்னன்னா, நாளை நாள் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடக்க போகுது. நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த முதல் சந்திர கிரகணமானது ரொம்பவே அதிபயங்கரமான சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது. நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி நாளை நாள் சந்திர கிரகணமானது நடைபெறுது. இந்த சந்திர கிரகணத்துல நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல மெயின் விஷயமே சந்திர கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி எப்படி வீட்டை சுத்தம் செய்யறது அப்படிங்கிறது தான். ஸோ நாளை நாள் கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகண தோஷமானது வீட்டில் ஏற்படும். அப்படி ஏற்பட்ட அந்த கிரகண தோஷத்தை போக்குவதற்கு நாம் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி வீட்டை வந்து கட்டாயமாக சுத்தம் செய்ய வேண்டும். அதை சுத்தம் செய்யறது வந்து சாதாரணமாக செய்கிற மாதிரிலாம் செய்யக்கூடாது. நாளை நாள் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி வீட்டை சுத்தம் செய்யும் போது இந்த சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி வீட்டை எப்படி சுத்தம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இந்த நிகழ்வின் போது கதிர்வீச்சுகளுடைய தாக்கமானது அதிகமாக இருக்கும். சூரியன், பூமி, சந்திரன், ராகு, கேது இவங்களுக்கிடையே நடைபெறக்கூடிய ஒரு சம்பவம் தான் இந்த கிரகணமாக பார்க்கப்படுது. இந்த கிரகண நேரத்தில் தன்னுடைய இயல்பை விட்டு மாறி இருக்கிறதுனால கிரகணத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள் பூமியையும் மனிதனையும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால தான் கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு ரொம்பவே சேஃபாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லப்படுது. அதுவும் கர்ப்பிணி பெண்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்படுது. ஏன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைய டக்குன்னு பாதிக்கிற அளவுக்கு கிரகணமானது மோசமான விளைவை உடனடியாக ஏற்படுத்தும். அதனால தான் கிரகணம் நடக்கிற அன்னைக்கு கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பைப்புள்ள கையில் வைத்திருக்கணும், கர்ப்பிணி பெண்கள் தண்ணீர் குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வரைமுறையை வந்து ஆதி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் முன்னோர்கள் வரையறுத்திருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கேட்கலாம், எப்பட்றா வானத்தில் நடக்கக்கூடியது நமக்கு பாதிப்பாகும் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது இது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் கிரகணத்தை மட்டும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு நச்சு பாக்டீரியாக்கள், கெட்ட அந்த கதிர்வீச்சுக்கள் இதெல்லாம் பூமியையும் மனிதர்களையும் வந்தடையும். அது உடலில் இருக்க இருக்க நமக்கு ஆபத்து தான் தவிர தவிர அது நல்லதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் கிரகணத்தை மட்டும் சாதாரணமாக நினைக்க முடியாது. ஸோ நாளை நாள் நடைபெறக்கூடிய கிரகணம் ரொம்ப அபூர்வ கிரகணம்னு சொன்னல. ஏன் அப்படி நான் சொன்னேன்னா, நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த கிரகணமானது நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி நடைபெறுதுங்க. அதாவது ஹோலி, பங்குனி உத்தரம், பங்குனி பௌர்ணமி, திங்கக்கிழமை இதெல்லாம் சேர்ந்து வந்த இருக்கக்கூடிய கிரகணங்க நாளை நாள். இது நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி நடைபெறதுனால ரொம்பவே அபூர்வமான கிரகணமாக பார்க்கப்படுது. இந்த கிரகண நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மதியம் மூன்றரை மணி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு மேலாக கிரகணமானது நாளை நாள் நடக்க இருக்குது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாளை நாள் கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாது, அதாவது இந்தியாவில் பார்க்க முடியாது. அதே சமயம் கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாதுங்கிறதுனால சூத காலம் கிடையாது. ஸோ பெருசாக பிரச்சனை எதுவும் கிடையாது. நாளை நாள் வெளியில் போகிறது வர்றது இந்த மாதிரி நார்மலாக நாம் வந்து நம்ம தேவைக்கேற்ப செய்து கொள்ளலாம். ஆனால் நாளை நாள் கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ராசியில் நடக்கிறதுனால அக்கோர்ஸ் கண்டிப்பாக கிரகண தோஷம் ஏற்படும். அந்த கிரகண தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு கிரகணம் முடிஞ்சதற்கு பின்னாடி கட்டாயம் வீட்டை வந்து நாம் சுத்தம் செய்ய வேண்டும். அது எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. வாங்க, நாளை நாள் சந்திர கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை இப்படி சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி நாம் வீட்டை இப்படி சுத்தம் செய்யும் போது அபாயத்திலிருந்து நாம் தப்பிக்க முடியும். அபாயத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்பது நிறைய வரையறுக்கப்பட்டிருக்கு. அதில் மெயினாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது வீட்டை சுத்தம் பண்ணுறது தான். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சந்திர கிரகணம் என்பது ஒரு சாதாரண நிகழ்வாக இருந்தாலும் இது வந்து ரொம்பவே ஆபத்தானதாக பார்க்கப்படுது. இருப்பினும் ஆன்மீக ஜோதிட அடிப்படையில் இது சாதாரண நிகழ்வாகவோ இல்லை நல்ல நிகழ்வாகவோ கருதப்படுவதில்லை. இது ரொம்ப மோசமான நிகழ்வாகவே கருதப்பட்டுருக்கு. இதன் காரணமாக சந்திர கிரகணம் முடிந்த பின்னர் எப்படி வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து இந்த வீடியோ மூலிமா அப்படி சுத்தம் செய்து கொள்ளணும். அதுதான் நம்மளுக்கு நல்லது. ஸோ நாளை நாள் சந்திர கிரகணம் காலையில் பத்து மணிக்கு தொடங்கி மதியம் மூன்று மணி வரையும் நீடிக்கிறது. சூரியன் பூமியிடையே மிக முக்கியமான சந்திரன் நேர்கோட்டில் வருவதால் இந்த அற்புத நிகழ்வு நடக்கிறது. சாரி, சந்திரன் பூமி இடையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் ஒரே நேர்கோட்டில் வருவதால் இந்த அற்புத நிகழ்வு நடக்கிறது. இதுதான் நாளை நாள் சந்திர கிரகணமாக குறிப்பிடப்படுது. நாளை நாள் நடைபெறக்கூடிய சந்திர இந்த கிரகணத்தின் போது பெனுபிரல் சந்திர கிரகணம் வானத்தில் தோன்ற போகுது. ஸோ கிரகண நேரத்தில் நாளை நாள் கோயில் நடைகள் அடைக்கப்படுமா, பூஜைகள் நிறுத்தப்படுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கோவில் நடை திறக்கப்படுமா திறக்கப்படாதா அப்படிங்கிறத அதில் தெரிஞ்சுக்குங்க. கிளியராக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் என்ன டீட்டெயிலுங்கிறது. இதே போல் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி நாம் வீட்டை சுத்தம் செய்த பின்னர் தான் நாம் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் செய்யணும். அப்படி நாம் செய்தாதான் அது நமக்கு கிரகண தோஷத்திலிருந்து தப்பிக்க முடியும். அதான் நமக்கு நல்ல வழியும் கொடுக்கும். அதனால் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி சுத்தம் செய்யறதுக்கு மறக்காதீங்க. கிரகணம் முடிந்தது நீங்கள் ஃபஸ்ட்டு வீடை முழுவதும் கழுவி விடணுங்க. அதன் பின்னர் தான் வந்து கங்கை, அதாவது அதன் பின்னர் கங்கை, வைகை, காவேரி போன்ற புண்ணிய நதி நீரை வந்து பயன்படுத்தி தண்ணீரை வந்து வீடும் ஃபுல்லாக வந்து தெளிக்க வேண்டும். கற்பூரம் கங்கை நீரில் கலக்கும்போது கிரகணத்தால் வீட்டில் ஏற்பட்ட மோசமான விஷயங்களை விளைவுகளையும் நீக்கிவிட்டு எதிர்மறை ஆற்றலுக்கு நீக்கும் பொருட்டு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது பண்ண முடியும். அதாவது அந்த எதிர்மறை ஆற்றலை வெளியேற்ற முடியும். அதனால் நாளை நாள் வீட்டை சுத்தம் செய்யும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கங்கை நீர் தெளிக்கும் போது அதில் கற்பூரத்தை வந்து லைட்டாக கலந்து விடுங்க. அப்படி கலந்து தெளிக்கும் போது அது இன்னும் உங்கள் வீட்டில் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ஒருவேளை கங்கை நீர் இல்லை, சாதாரண புனித நீர் தான் உங்கள் வீட்டில் இருக்குன்னா பயன்படுத்தி கொள்ளலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி ஒருவேளை கங்கை நீர் இல்லை அப்படின்னா வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய நீர்லேயே கங்கை நீரை தயாரிக்கலாம். அது எப்படா அப்படின்னு கேட்குறீங்களா? எலுமிச்சம் சாறு இருக்குல்ல, அந்த எலுமிச்சம்பழ சாறையும் கடல் உப்பு என கூறப்படக்கூடிய கல்லுப்பு சிறிதையும் அந்த தண்ணீரில் கலந்து அந்த நீரை பயன்படுத்தி வீடு முழுக்க துடைக்கிறது நல்லது. இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா கங்கை நீருக்கு இணையான நீராக இந்த நீர் மாறும். இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாமே வந்து நீங்கும். அதோடு வீட்டில் நல்ல மனமும் குளிர்ச்சியும் உண்டாகும். அதன் பின்னர் நீங்கள் இந்த மாதிரி கழுவினதுக்கு பின்னாடி நீங்களும் குளித்து முடிச்சுட்டு இதே மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் கல்லுப்பு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் பிழிஞ்சு அதையும் கங்கை நீராக மாற்றி குளித்து முடிச்சுட்டு வீட்டில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் பூஜையில் தீப தூபம் காட்டுறது நல்லது. நாளை நாள் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி இதை செய்துட்டு சாப்பிட்றதெல்லாம் வந்து பண்ணுங்க. அதே போல் கிரகணம் முடிந்த பின்னர் நன்றாக தலைக்கு குளிக்கணும். பஞ்சகாவியம் எனப்படக்கூடிய பால், தயிர், நெய், பசுவுடைய கோமியம், சாணம் ஆகியவை கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அறைகள் எல்லா மூலைகள்லையும் படுக்கை புல்வெளிகள்லாம் தெளிக்கணும். இந்த கலவை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தீய சக்திகளையும் நீக்கும் தன்மை கொண்டது, அற்புதமானது. அதனால் கண்டிப்பாக நாளை நாள் இதை செய்யறதுக்கு மறக்காதீங்க.
அதே போல் ஒரு சிவப்பு துணியில் நூறு கிராம் அரிசி, நூறு கிராம் தயிர் ஆகியவை கலந்து அதில் ஒரு தேங்காயை வைத்து உங்கள் வீட்டுடைய ஈசானிய மூலையிலிருந்து ஆரம்பித்து விட்டு முழுவதும் சுற்றுங்க. பின்னர் அந்த சிவப்பு துணியில் உள்ள பொருட்களை ஓடக்கூடிய நீரில் நாலு நாள் விட்டு விடுங்க. இது இன்னும் கிரகண தோஷத்தை நீக்கும். அதே போல் மல்லிகை எண்ணெயை சந்திர கிரகணம் முடிந்ததும் மல்லிகை எண்ணெயை உபயோகித்து விளக்கு வைங்க. நாளை நாள் முழுவதும் இந்த தீபம் சுடர விடுவது நல்லது. அதோடு தீப தூபம் காட்டுவதும் நல்லது. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் க்ளீனிங் செய்யணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி செய்ய வேண்டிய இந்த விஷயங்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களை நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் வீட்டை இந்த முறையில் சுத்தம் செய்துட்டு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.